திமுக ஒருபுறம் ஓரணியில் தமிழ்நாடு என்று உறுப்பினர் சேர்க்கை, பல்வேறு பிரச்சார வியூகங்கள் என மும்முரம் காட்டி வருகிறது. அதே போல அதிமுக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் களம் ஒரு பத்து மாதங்களுக்கு முன்பே சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. ஒவ்வொரு கட்சிகளும் அவருடைய பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். திமுக ஒருபுறம் ஓரணியில் தமிழ்நாடு என்று உறுப்பினர் சேர்க்கை, பல்வேறு பிரச்சார வியூகங்கள் என மும்முரம் காட்டி வருகிறது. அதே போல அதிமுக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். இப்படி பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கிற இந்த தமிழக அரசியல் சூழ்நிலையில இந்த கூட்டணி விவாதம் என்றது பல்வேறு அரசியல் கணிப்பாளர்கள் அவங்களுக்கே ஒரு ஒரு கேள்வியை உண்டாக்கக்கூடிய நிலையில தான் இருக்குதுன்னு சொல்லணும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, கூட்டணி இப்போ திமுக அந்த கூட்டணி வந்து அது வந்து உறுதியாக இருக்கிறாங்க. திமுகவுடைய கூட்டணி வந்து எதை எந்த காரணத்தினாலும் வந்து அது வந்து பிரியாது. அவங்க வந்து ஒரு கொள்கை கூட்டணியாக இருக்கிறாங்க, மதசார்பற்ற கூட்டணியாக இருக்கிறாங்க. அதனால அந்த கூட்டணி உடையறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்ம சொன்ன போதும், சமீபத்தில் இப்போ நடந்த நிகழ்வு, திருச்சி சிவா அவர்கள் கர்ம வீரர் காமராஜ் அவர்களை பற்றி பேசிய பேச்சு, அந்த பேச்சுக்கான சர்ச்சை அது தொடர்ந்து நீடித்து வருகிற இந்த வேளையில் காங்கிரசும் திமுகவும் ஒன்றாகத்தான் இருக்குமா என்ற கேள்வி வந்து பல்வேறு அரசியல் விமர்சகர் மத்தியில எழுந்திருக்கு. நமக்கே அந்த கேள்விகள் எல்லாம் இருக்கு. ஒரு நிலையான கூட்டணி என்று கருதப்பட்ட அந்த கூட்டணியில் திருச்சி சிவா அவர்கள் பேசிய இந்த சம்பவத்தின் பின் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் திமுகவை விமர்சிக்கிற விஷயமாகட்டும், அல்லது திமுகவை சேர்ந்தவர்கள் அந்த திருச்சி சிவா பேசிய விஷயத்திற்கு ஒரு நியாயம் சொல்லக்கூடிய யுத்தியாகட்டும், எல்லாமே வந்து ஒரு முரணான செயலாக இருக்கு. இந்த இதுல வந்து பிளவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலையும் இதில் பார்க்கப்படுகிறது. இன்னொரு புறம் அதிமுக, அமித்ஷா வந்து சென்னையில் அதிமுகவும் பிஜேபியும் ஒன்றாக இணைஞ்சு வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் களத்தை சந்திக்க போது இதுல வந்து கூட்டணி ஆட்சி இருக்கும் அப்படிங்கிற விதத்துல அவர் சொல்லிட்டு போன நிலையில இதுல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல இடங்கள்ல வந்து விளக்கம் தரும்படியாக இது வந்து கூட்டணி ஆட்சி இல்லை, அவர் சொன்னது கூட்டணி ஆட்சி இல்லை, நாங்கள் கூட்டணியா இருந்து ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு தான் அவர் சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னு ஒரு விளக்கமெல்லாம் கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அது மட்டும் இல்லை, கூட்டணி ஆட்சியில் நாங்கள் கூட்டணியா இருந்து ஆட்சி பிடிப்போம், அதே சமயத்தில் கூட்டணிக்கான தலைமை நாங்கள் தான், நான் எடுக்கிற முடிவு தான் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் பேசிய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் நம்ம வந்து கேட்டோம். இப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த கூட்டணி வந்து எப்படி போகும் என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அதே போல இன்னும் கூட்டணிக்கு வந்து ஒரு ஒரு கூட்டணி வந்து வலுப்படுத்துவதற்கான வேலைகளை அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா சமீபத்தில் பேசும்போது ஒரு பிரம்மாண்ட கட்சி எங்களுடைய கூட்டணிக்கு வருது அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். இப்போ அதற்கு அப்புறம் அந்த அடுத்த அவருடைய செய்தியாளர் சந்திப்பில் வந்து நாம் தமிழர் ஏன் வரக்கூடாது எங்க கூட்டணிக்கு அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் பேசியிருக்காரு. ஒருவேளை அந்த அவர் குறிப்பிட்ட மாதிரி அந்த பிரம்மாண்ட கூட்டணிங்கிறது, அந்த பிரம்மாண்ட கட்சிங்கிறது வந்து நாம் தமிழர் தானா அல்லது வேறு ஏதாவது தவெகவை மனதில் வைத்து பேசினாரா என்ற கேள்வியெல்லாம் எழுகிறது. அவர் இந்த நாம் தமிழரை குறித்து பேசும்போது ஒருவேளை அதிமுகவில் நாம் தமிழர் வருமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அதேபோல் திமுக கூட்டணியில் உள்ள அந்த காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் முரணானால் ஒருவேளை தவெகவுடன் காங்கிரஸ் இணையுமா என்ற கேள்வியும் வந்து இப்ப பரவலாக பேசப்பட்டுட்டு வருது. ஒருவேளை இந்த விஜய் அவர்களுடைய தவெகவும் காங்கிரசும் இணைந்து இன்னும் சில கட்சிகளை இணைத்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா என்றும் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கிறது. அதிமுக ஒருபுறம் தன்னுடைய கூட்டணியை வலுவாக்க பல வேலைகளையும் முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறது. திமுக தன்னுடைய கூட்டணி இருக்கும் கூட்டணியை காத்து கொள்ளவும் மேலும் அந்த கூட்டணிக்கு வேறு ஏதேனும் கட்சிகளை கொண்டு வர முடியுமா என்று திமுகவும் ஆலோசித்து வருகிற இந்த சூழல்ல இந்த தமிழக அரசியல் களம் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பில் வந்து இப்போ இயங்கிட்டு இருக்கிறது தான் சொல்லணும். இது வந்து அரசியல் விமர்சகர் மத்தியில் எத்தனை ஒரு பிரிவாக வந்து இங்கே தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக இந்த கட்சிகள் எல்லாம் களம் காண போகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் எழுந்திருக்கிறது. திமுக கூட்டணியில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணின்னு இந்தியா கூட்டணியோட இங்கே தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணி, அதே போல் அதிமுக தலைமையிலான பிஜேபி அணியில் இந்த அணியில் யார் யார் வராங்க? நாம் தமிழர் நாம் ஒருவேளை நினைப்பது போல் அதிமுகவுடன் அவர் வருவாரா? அவர் வந்து எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் நான் வந்து தனித்து தான் நிற்பேன் அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு வரவர். ஒருவேளை திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு ஒற்றை எண்ணத்துடன் இந்த நாம் தமிழரும் அதிமுகவும் இணைய வாய்ப்புள்ளதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் இருக்கிறது. அதே போல தவெக தவெக வந்து மாநாடு நடத்தினாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு செயற்குழு கூட்டத்தில் அவங்க தீர்மானமே போட்டுட்டாங்க. அதாவது முதல்வர் வேட்பாளர் விஜய் அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானமே போட்டுட்டாங்க. அப்போ அவங்க வந்து கூட்டணி போனால் ஒரு துணை முதல்வர் பதவியோ இல்லை அல்லது வேறு ஏதோ பதவியோ அவர் ஏற்றுக்கொள்வாரா என்கிற கேள்வியும் இருக்கிறது. அதனால் அவர் அப்படி போக வாய்ப்பில்லை. அவர் தலைமையிலான கூட்டணி தான் அமையும் என்று அவர் வந்து எதிர்பார்க்கிறார்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது எப்படி நிகழும்? தமிழக அரசியல் களம் வெகு விறுவிறுப்பாக நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் கூட்டணி எப்படி அமைய போகிறது, எந்த கூட்டணி வெற்றி பெறப் போகிறது என்ற எதிர்பார்ப்பெல்லாம் நமக்கு மட்டுமல்ல, அரசியல் விமர்சகர்களுக்கு மட்டுமல்ல, சமூக ஆர்வலர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பை உண்டாக்கியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிதான் இருக்குது. எல்லாமே ஒரு மும்முரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. திமுக ஒரு புறம் வந்து ஒரு அணியில் தமிழ்நாடுன்னு வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்க்கிறதும், அதிமுக ஒரு புறம் தேர்தல் பிரச்சாரத்தில் மிக பிரம்மாண்ட கூட்டத்தை கூட்டி வருவதும், இப்படி ஒரு ஒரு பரபரப்பான சூழ்நிலை நிகழ்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த கூட்டணி எதனுடன் அமையப் போகிறது என்பதை நாம் வரும் காலங்களில் தெரிந்து கொள்வோம். இன்னும் ஒரு பத்து மாதங்கள் இருக்கிறது தேர்தலுக்கு. அதற்குள்ளே அரசியல் கட்சிகள் எல்லாம் தங்கள் பணிகளை மேற்கொண்டு எப்படியாவது ஆட்சியை இந்த முறை பிடித்து விட வேண்டும் என்று இலக்கு கட்டி கொண்டு மும்முரமாக செயல்பட்டு வருகின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. அடுத்த இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் கவிராஜா. நன்றி, வணக்கம்.